ஈரோட்டில் பெண்கள் மட்டும் கலந்து கொண்ட பொங்கல் விழா நடைபெற்றது. இது குறித்து நமது செய்தியாளர் இளங்கோவன் வழங்கிய கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
நேற்று முன்தினமானது பொங்கல் கொண்டாடப்பட்டது. நேற்று மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்பட்ட நிலையில் இன்று காணும் பொங்கலானது ஈரோடு வஉசி பொங்கல் மிக சிறப்பாக நடைபெற்றது. பெண்கள் மட்டுமே கலந்து கொள்ள இந்த வஉசி பொங்கலானது சுமார் 10,000க்கும் மேற்பட்ட பெண்கள் இங்கு ஒன்று கூடி ஆடிப்பாடி மகிழ்ந்துள்ளனர். இது குறித்து அவரோட கேட்போம். மேடம் வணக்கம், நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க? இந்த காணும் பொங்கல் வந்து இதோட சிறப்பு என்ன மேடம்?
சார், நான் ஈரோடு கருங்கல்பாளையத்துல இருந்து வந்துட்டு இருக்கேன். இந்த காணும் பொங்கல் அன்னைக்கு ஈரோட்ல, அதாவது தமிழ்நாட்டுல ஈரோட்ல மட்டும்தான், வஉசி பூங்காவில மட்டும்தான் பெண்கள் மட்டும் ஆடி பாடி விளையாட்டு போட்டி இதெல்லாம் நடத்தி ரொம்ப சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்காங்க. அதுல வந்து அந்த வகையில ஈரோட்டுக்கு பெருமை.
இப்ப பாத்தீங்கன்னா ஆண்கள் மட்டுமே இங்க வந்து கலந்துக்கூடாது, பெண்கள் மட்டுமே கலந்துக்கலாம்னு ஒரு தனி சிறப்பு இருக்கு. இது மற்ற நாட்களோட இப்ப இங்க வந்து கலந்து நீங்க ஆடிப்பாடி மகிழ்ந்துட்டு இருக்கீங்க. இது எப்படி எந்த மாதிரி உணர்வுகளை ஏற்படுத்தும்?
அதாவது ஏன் அப்படி இருக்கு அப்படின்னா, ஆண்கள் இருந்தாங்கன்னா பெண்களுக்கு ஒரு ஹெசிடேட்டா இருக்கும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக பெண்கள் மட்டும் நீங்க எவ்வளவு சுதந்திரமா வேணா இங்க இந்த ஒரு நாள் என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இங்க ஆண்கள் வேணாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணிருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. சின்ன குழந்தைங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்க விருப்பப்பட்ட பாடலுக்கு அவங்க விருப்பப்பட்ட மாதிரி ஆடி பாடி சந்தோஷமா இருக்காங்க. அது ரொம்ப ஹாப்பியா தான் இருக்கு. ஆக்சுவலி
இப்ப நீங்க எத்தனை வருஷமா இங்க வந்து கலந்துட்டு இருக்கீங்க? எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
நான் வந்து இங்க 3 இயர்ஸா இந்த செலிப்ரேஷன்ல ஜாயின் பண்ணி இது பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதாவது பொங்கல் வந்தாலே ஓகே பார்க்ல நம்ம தான் இன்னைக்கு என்ஜாய் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கிளம்பி வந்துட்டு இருக்கோம். நான் ஈரோடு கருங்கல், ஈரோடு தான் நானும் கருங்கல் பாளையத்துல இருந்து வந்துட்டு இருக்கேன்.
பெண்கள் மட்டுமே கலந்து கொள்ளும் இந்த பொங்கல் பண்டிகையின் போது மகிழ்ச்சியா இருப்பதாக பெண்கள் கூறுகின்றனர். Elangovan, news 7 Tamil, Erode.